வணக்கம் நண்பர்களே. லேஸ் ஆம்லெட் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து லேஸ் ஆம்லெட் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கும் தெரியும். தேவையானதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து 3 பாக்கெட்டு வந்து லேஸ் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் எந்த கம்பெனி பிராண்டாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் பார்லே கம்பெனி பாக்கெட்டு 3 பாக்கெட்டு வந்து நான் எடுத்துருக்குறேங்க. தேவைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிளகுத்தூள், வெங்காயம், தக்காளி, தேவைக்கு முட்டை, பச்சை மிளகாங்க. இதில் வந்து நான் வந்து உப்பு சேர்க்கலை. நீங்கள் தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துங்க. இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் வந்து நம்ம வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயை வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நீங்கள் எத்தனை பாக்கெட் செய்கிறீங்களோ அத்தனை பாக்கெட்டுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் கட் பண்ணி எடுத்துங்க. இப்போ வந்து லேஸை வந்து இந்தமாரி ஒரு கட்டையை வச்சு இதேமாரி வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து பாக்கெட்டுக்குள்ளாரே வந்து தட்டி விடுங்க. அப்போ தான் வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து நொறுங்கும். முழுசு முழுசாக போட்டோன்னா லேஸ் ஆம்லேட் வந்து வராது, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ பாருங்கள், பொடி பொடியாக வந்து லேஸ் உடஞ்சிருக்குதுங்களா? அதுக்கு வந்து கூடயே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயங்க. தேவையான அளவுக்கு வந்து நம்ம வந்து வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளிங்க சின்ன சின்ன துண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். தேவையான அளவுக்கு வந்துங்க பச்சை மிளகாங்க சின்ன சின்ன பீஸாக வந்து தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் பச்சை மிளகாயை வந்து சேர்த்துங்க. குழந்தைங்களுக்கு வந்து இப்போ கொடுக்குறீங்கன்னா பச்சை மிளகாயை வந்து கம்மி பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப போட்டுட்டிங்கன்னா காரமாக இருக்கும். தேவைக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூளுங்க. மிளகுத்தூள் வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கிட்டோம். நீங்களும் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா மிளகுத்தூள் வந்து கம்மி பண்ணிங்க. இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அது கூடயே வந்து நம்ம வந்து முட்டை உடச்சி ஊற்றிக்கிறோங்க. ஒரு பாக்கெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 முட்டை நம்ம வந்து சேர்க்குறோம். அதனால் வந்து நீங்களும் உங்களுக்கு சின்ன பாக்கெட் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த முட்டை சேர்த்துங்க. பெரிய பாக்கெட் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த முட்டை சேர்த்துங்க. நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிற 3 பாக்கெட்லேயுமே வந்து நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறோங்க. பசங்களுக்கெல்லாங்க கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து இந்த லேஸ் பாக்கெட் வாங்கி கொடுத்தால் சில பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க, ஆலில் வச்சுடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துங்க நம்ம எடுத்து வச்சுக்கிற எல்லா பாக்கெட்லேயுமே வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மிளகுத்தூள், ஒரு பாக்கெட்டுக்குங்க 2 முட்டைங்க. நான் வந்து உப்பு போட மறந்துட்டேன். அதனால் வந்து நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு போடாமல் சாப்பிட்றதுக்கு நல்லது தான். இருந்தாலும் அது கொஞ்சம் வந்து எல்லாமே உப்பு போட்டு சாப்பிட்டா தான் அதோட டேஸ்ட்டே வேறு மாரி இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து லேஸ் ஆம்லேட்டு நம்மளுக்கு ரெடியாக போகுது இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இப்போ வந்து எல்லாமே வந்து நம்ம பாக்கெட்டு ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ வந்துங்க 3 பாக்கெட்டு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து பாக்கெட்டுக்கு மேலே வந்து நூல் கட்டிடுங்க. நூல் கட்டி அப்படியே வந்து நம்ம வந்து இட்லி குண்டானில் ஒரு 15 நிமிஷத்துக்கு வந்து நம்ம வேக விட போகிறோங்க. வெந்து இட்லி வந்து நீங்கள் எத்தனை நிமிஷத்துக்கு வேக விடுவீங்களோ அந்த மாரி வந்து தண்ணி ஊற்றி இட்லி குண்டானில் வச்சிடுங்க. இட்லி குண்டானில் வச்சு மூடியை போட்டுடுங்க. 15-20 நிமிஷத்துலேயே வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு லேஸ் ஆம்லேட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக ருசியாக இருக்க போதுங்க. நீங்களும் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு மறக்காமல் ஈவினிங் டைமில் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே இந்த மாரி ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க.